அஜித்குமாரை போன்ற அனாதைகள், அனாதை பயலுவு கேட்க நாதி இல்லைன்னா கொன்று பாடியை மட்டும் கொடுத்துருவோம். எப்படி அந்த காவலர்கள் கொல்றான்னா, மலத்துவாரத்தின் வழியாக லத்தி பாதி லத்தியை உள்ள தள்ளிட்டான். அந்த மீதி இருக்கிற லத்தியில் ஒரு லத்தியை வச்சு அடிக்கிறது. அடித்தால் அந்த லத்தி வைத்து கொண்டிருக்கிற உடல் உறுப்புகள் அத்தனையுமே வந்து அது சிதைச்சிரும். அவரே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார், அமைச்சராகவும் இருந்திருக்கார், எம்எல்ஏவும் இருந்திருக்கார். மதுரையில் பகலில் குத்தி கொல்லப்பட்டார். அவர் எஸ்பியாக இருந்த பொழுது இல்லீகல் தொடர்பு ஒரு பெண்ணோட, அவருடைய அந்த புறத்து நாயகி ரவுடிகளை வைத்து அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டார். எஸ்பி சொக்கலிங்கன்னு பேர். இதுக்கான திட்டம் எங்கே நடந்திருக்குல்ல? எஸ்பி பங்களால் நடந்திருக்கும் இல்லையா? கொல்லப்பட்ட பிறகு தப்பிச்சு ஓடிட்டார். எஸ்பிங்க போலீஸ் வேணுன்னே பிடிக்கல அவர். ajithkumar கார் ஓட்ட தெரியாது, ajithkumar நவீன்குமார் கொடுக்குறாரு, நவீன்குமார் இன்னொரு நண்பர், இப்படி ஒரு 5-6 பேர் அந்த காரை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நிகிதாவுக்கு தெரிந்த ஒரே குற்றவாளி யார்? ajithkumar தான். அஜித்குமாரை பேரை தான் சொல்லுது. இந்த மற்ற 5 குற்றவாளிகள் பேரும் தெரியாது, ஆளும் தெரியாது, எதுவுமே தெரியாது. கொடிகட்டின திமுக காரில் அவரை கடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு அதிமுக வந்து தடுத்து நிறுத்திட்டான். அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டுக்கொட்டைகளை வச்சு இரவு பூரா தாக்கியிருக்காங்க. இரவு பூரா அவன் கத்தியிருக்கான். இதில் ஆட்கள் இருக்கக்கூடிய இடம் அது. 200 பேர் கேட்டிருந்தால் அவன் பிழைக்க வைக்கப்பட்டிருப்பான். இது போன்ற பல கிரிமினல் வழக்கு இருக்குது. அதெல்லாம் விசாரணையே செய்யலை. ஆனால் இந்த 9.5 பவுன் நகைக்கு சிறப்பு படை, நீ போன என்ன சாதி, உனக்கு பின்னாடி என்ன யார் இருக்கா, எந்த கட்சி, எல்லாம் விசாரித்து தான் அவன் வேலையை ஆரம்பிப்பான். இறந்து போன அஜித் குமாரும் நாடார் சமூகம், நிகிதாவும் நாடார் சமூகம், அந்த பத்திரகாளியம்மன் கோயிலும் நாடார் சமூகத்துக்கு சொந்தமான குலசாமி. நாடார் சங்க தலைவர்கள் ஏதாவது உதவி செய்யுங்கன்னு ஒரு உதவியும் இல்லை. அப்போ அவனுக்கு தைரியம் வரும், எந்த யாரை வேண்டுமானாலும் அடித்துக் கொள்ளலாம். நீங்கள் பென்னிஸாக இருந்தாலும் சரி, ஜெயராஜா இருந்தாலும் சரி, அஜித் குமாராக இருந்தாலும் சரி, சோலை முத்தையான ஒரு இன்ஸ்பெக்டராக சஸ்பெண்ட் பண்ணவரை பொன் பரமகுருன்னு ஒரு ஐஜி அவர் எஸ்பியாக உட்கார வச்சார். திண்டுக்கல் எஸ்பியாக உட்கார வைத்த பிறகு மகனோடு சேர்ந்து ஒரு ரவுடியை கொலை பண்ணுறார். யார்? எஸ்பி. எல்லா குற்றவாளிகளும் என்ன யூனிஃபார்ம் போட்டிருக்கான்? நீங்கள் காக்கி சீருடையில் கொலை பண்ணுறாரு. யாரு? சொக்கலிங்கம். இந்த அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. இரவு முழுக்க கொலை செய்கிற நோக்கத்தோடு தான் அவன் அடிச்சிருக்கான். இப்போ காவல்துறை குடும்பத்தை சார்ந்தவர்கள் அங்கே வந்து உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம்னு போராடுறாங்க. ஆனால் உயர் அதிகாரி தான் சொன்னார், இல்லை அது காவல்துறையால் ஏவி விடப்பட்டு அவர்கள் போராடுகிறார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ajithkumar காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அது பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ என்னென்னா, அந்த மருத்துவர், பெண் மருத்துவரை பாதுகாக்க நினச்சது காவல்துறை அப்படின்ட்டுலாம் செய்தி வந்தது. ஏன்னா அவங்கள வந்து விசாரணைக்குள்ளே கொண்டே வரல, அவங்களும் இதில் ஒரு குற்றவாளி தான், அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில், அவங்க கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுனால தான் இது நடந்ததுன்ட்டு. இப்போ அந்த மருத்துவர் தலைமறைவாக இருக்காங்க. இந்த சம்பவம் எப்படி சார் திமுகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு சார் இந்த ajithkumar படுகொலை?
இல்லை, திமுக அரசாங்கத்தில் இது தொடர்ந்து இது போன்ற லாக்அப் டெத் மரணங்கள் ஒரு 25வது, 24, 25வதுன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த லாக்அப் டெத்து காரணம் திமுக அரசாங்கத்தில் காவல்துறையினர் சட்டத்தை, ஜனநாயகத்தை மதிப்பதில்லை. உயரதிகாரிகள் எதை சொன்னாலும் செய்யக்கூடிய மனநிலையில் தான் அன்றும் இன்றும் என்றும் காவலர்கள் இருக்கிறார்கள். இப்போ காவல்துறை குடும்பத்தை சார்ந்தவர்கள் அங்கே வந்து உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம்னு இங்கே போராடுறாங்க. ஆனால் உயர் அதிகாரி தான் சொன்னார்.
இல்லை சார், அவங்க அந்த காவல்துறை குடும்பம் போராடுறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு நியாயமாக பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அது காவல்துறையால் ஏவி விடப்பட்டு அவர்கள் போராடுகிறார்கள். நீங்கள் காவல்துறை குடும்பம் என்ன கேட்குதுன்னா, இப்போ எங்களுடைய கணவனை நீங்கள் பணி விடம் சஸ்பெண்ட் பணி நீக்கம் பண்ணியிருக்கீங்க, அவன் கைது பண்ணிட்டாங்க.
பணி நீக்கமே செஞ்சுட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க,
ஆனால் இதற்கு உத்தரவு கொடுத்த அதிகாரிகிட்ட நீங்கள் ஏன் போகலை?
ம்.
சென்னையிலிருந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கொடுத்ததாக சொல்கிறாங்க. ஐஏஎஸ்ன்னு என்று ஐஏஎஸ்ன்னு சொல்கிறது இதை திசை திருப்புவதற்காக சொல்கிற செய்தி.
ஓகே. ஆனால் ஐபிஎஸ்
ஆனால் நீங்கள் எப்பவுமே காக்கி சட்டை உயரதிகாரிகள் சொன்னால் தான் காக்கி சட்டை கீழ்நிலை அதிகாரிகள் செய்வாங்க.
ஓகே.
ஐஏஎஸ் என்பது இந்த ஐபிஎஸ்ஸை மறைப்பதற்காக பரப்பப்படுகிற வதந்தி.
ம். Okay okay.
உண்மையாகவே நடந்தது ஐபிஎஸ் அதிகாரி தான் அழுத்தம் கொடுத்தது.
அழுத்தம் கொடுத்தது,
ஏன்னா இது போன்ற பல கிரிமினல் வழக்கு இருக்குது, அதெல்லாம் விசாரணையே செய்யலை.
ம்.
ஆனால் இந்த 9.5 பவுன் நகைக்கு என்ன பண்ணுறாங்க, சிறப்பு படை, இந்த டிஎஸ்பி தலைமையிலான சிறப்பு மானாமதுரை சண்முகம் சுந்தரம் அவர் தலைமையிலான சிறப்பு படை நீங்கள் உடனடியாக கஸ்டடி எடுக்குது.
ஆமாம். ம்.
இது போன்ற பல வழக்கு நிலுவையில் அதே மாவட்டத்தில் நிலுவையில் இருக்குது.
நிலுவையில் இருக்குது.
நீங்கள் அந்த மாவட்டத்தில் காரைக்குடியில் சிறப்பு தனிப்படை இருக்குது டிஎஸ்பி தலைமையில், மானாமதுரையில் இருக்குது, தேவகோட்டையில் இருக்குது, திருப்பத்தூரில் இருக்குது, இப்படி பல பகுதியில் இருக்குது. ஆனால் இந்த 9.5 பவுன் காணாமல் போனதாக சொல்லப்படுகிற அது ajithkumar மட்டும் இதுக்கு பொறுப்பானவர் அல்ல. ajithkumar கார் ஓட்ட தெரியாது, ajithkumar நவீன்குமார் கொடுக்குறாரு, நவீன்குமார் இன்னொரு நண்பர், இப்படி ஒரு 5-6 பேர் அந்த காரை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம். வினோத்குமார், பிரவீன்குமார், நவீன்ன்றவர் ஒரு தம்பி, இப்படி எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிவிட்டு இவங்களுக்கு உண்மை கிடைக்கல சார். அந்த காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் அனுப்பிச்சிடுறாரு. இந்த தனிப்படை வந்து கொண்டு போய் இவரை மட்டும் அடித்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு இது வேற ஏதோ நோக்கம் கூட இருக்க காரணம் இருக்கு.
இல்லை, ஒரு நோக்கம் இல்லை. அதாவது இப்போ நிகிதாவுக்கு தெரிந்த ஒரே குற்றவாளி யார்?
ajithkumar.
ajithkumar தான்.
அப்போ இந்த அம்மா அஜித்குமாரை பேரை தான் சொல்லுது.
ஓகே.
அஜித்குமாருக்கு தெரியாமல் நடக்காது. இந்த மற்ற 5 குற்றவாளிகள் பேரும் தெரியாது, ஆளும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
ஆனால் ajithkumar கொஞ்சம் டைட் பண்ணுங்க. இப்படித்தான் உத்தரவு எங்கேருந்து வந்தது? மேலேருந்து வந்த உத்தரவு
வந்தது. இல்லை சார், அங்கே ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலரோட இடத்துல வச்சு ரொம்ப நேரம் அடித்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ அங்கே எப்படி சார் அவங்க கட்சி ஆட்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்களா லோக்கலில்?
இல்லை, கட்சி ஆட்கள் எல்லாம் இல்லை. அதாவது கொடிகட்டின திமுக காரில் அவரை கடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு அதிமுக வந்து தடுத்து நிறுத்திட்டான்.
ம்.
தனிப்படை மேலிருந்து சொன்ன பிறகு அது டிஎஸ்பிக்கு முழு அதிகாரம் கொடுத்த பிறகு நீங்கள் அந்த ஏரியா திருப்புவனம் மக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு விழிப்புணர்வுலாம் இல்லை.
ம்.
நீங்கள் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டுக்கொட்டைகளை வச்சு இரவு பூரா தாக்கியிருக்காங்க.
ஆமாம்.
இரவு பூரா அவன் கத்தியிருக்கான். அதை ஒரு 200-300 ஆட்கள் கிராமத்தில் ஆட்கள் இருக்கக்கூடிய அது ஒரு இடம் அது.
ஆமாம் சார்.
ஆனால் அங்கே நீங்கள் அத்தனை பேருமே கிளம்பி இரவை வந்து ஏன் அடிக்கிறீங்க? 200 பேரும் கேட்டிருந்தால் அவன் பிழைக்க வைக்கப்பட்டிருப்பான்.
இல்லை சார், போய் கேட்டவங்களையும் காவல்துறை வந்து மிரட்டி அனுப்புனதா சொல்லப்படுது.
இல்லை, நீங்கள் 4 பேர் 5 பேர் வேணால் மிரட்டுவீங்க, நீங்கள் 200 பேர் போனால் ஆ
ம். அந்த சமூகம் கூட ஏன் நாடார் சமூகத்தை சேர்ந்த நபர்னு சொல்லப்படுது.
ம்
அங்கே ஒரு ஒரு சமூக ஒரு ஒருங்கிணைப்பு கூட இல்லாமல் இருக்காங்க கட்டமைப்பு அந்த பகுதியில்.
இல்லை, எல்லா பகுதியிலையுமே அந்த சமூகம் பெரிய கட்டமைக்கப்படலை.
ம்.
நீங்கள் அதில் இருக்கிற ஆட்கள் தலைவர்கள் பூராமே பெரிய குற்றவாளிகள். சாத்தான்குளத்தில் பென்னிஸ் ஜெயராஜ் அப்பா மகன் 2 பேரையும் அவன் எப்படி அந்த காவலர்கள் கொல்றான்னா, மலத்துவாரத்தின் வழியாக லத்தி பாதி லத்தியை உள்ள தள்ளிட்டான்.
ம்.
அந்த மீதி இருக்கிற லத்தியில் ஒரு லத்தியை வச்சு அடிக்கிறது. அடித்தால் அந்த லத்தி குடலுக்குள் இருக்கிற வயிற்றுக்குள் இருக்கிற உடல் உறுப்புகள் அத்தனையுமே வந்து அது சிதைச்சிடும்.
சரி.
இப்படி ஒரு சித்திரவதை. அப்போ அங்கே அந்த சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்களை வழக்கறிஞர்கள் யாரும் போய் கேட்கவே இல்லையே. ஆனால் அதை விட அவர் 2 பேரும் இறந்துட்டாங்க.
அவங்க குடும்ப
அது கொரோனா காலம். சென்னையில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினுடைய குற்றவாளிகள் அத்தனை பேருக்கும் காவல்துறையை அனுமதி கொடுத்து காரு கொடுத்து பல பேர் எங்கே அனுப்பிச்சு?
ம்.
சாத்தான்குளத்துக்கு அனுப்பி நீ போய் சமாதானப்படுத்துங்க,
ம். ஓகே.
இதை பெருசு பண்ண வேண்டாம், எப்படியாவது அதிமுக அரசை காப்பாற்றுங்கள்.
சொந்த
இதுதான் இது இந்த ஏன்னா இந்த ரவுடிகள் A+ ரவுடிகள் பூரா காவல்துறையை நம்பி இருக்கிற ஆட்கள், காவல்துறையை நம்பி இருக்கிற ஆட்கள்.
நம்பி இருக்கிற ஆட்கள், சொந்த சமூகத்தையே காட்டி கொடுக்குற ஆட்கள்.
அப்போ என்ன நீதி கிடைச்சிடும்? பிரச்சனை பெருசாக இருக்கக்கூடாது, எப்படியாவது சரி பண்ணுங்க, எப்படியாவது சரி பண்ணுங்க.
ம். சரி பண்ணுங்க.
இதுதான் இப்போ இங்கேயும் அதே தான் நடக்குது. இறந்து போன அஜித்குமாரும் நாடார் சமூகம், நிகிதாவும் நாடார் சமூகம், அந்த பத்திரகாளியம்மன் கோயிலும் நாடார் சமூகத்துக்கு சொந்தமான குலசாமி.
ம். ம்.
அதே போல் உயர் அதிகாரி மேலிருந்து உத்தரவிட்டவர் அதே சமூகம், IPS அதிகாரி அதே சமூகம்.
ம்.
ஏன் இதை நாடார் சங்கங்கள் எடுக்கலைன்னா, நாடார் சங்கங்கள் பெரிய அளவில் வலுவாக யாருமே இல்லை.
ம்.
எல்லாமே வந்து பிழைப்புவாதிகள், பிழைப்பு
நம்ம நல்லா இருக்கணுன்ற ஒரு மனப்பான்மை மட்டும்தான்.
அவ்வளோதான். நீங்கள் இப்போ கரிகோல் ராஜுக்கு பின்னாடி 10,000 கோடி ரூபாய் அறக்கட்டளை அவர்கிட்ட இருக்குது.
ம்.
10,000 கோடி ஹோட்டலு, லாட்ஜு, அது இதுன்னு இப்படி பல சொத்துக்கள் இருக்குது.
கோடி.
அவரை பொறுத்தவரை தன்னை வளப்படுத்தி கொள்வது மட்டும்தான் அவருடைய நோக்கம்.
ம்.
இதை சரத்குமார் என்ன பண்ணுறாரு, இதை நம்ம அடிச்செடுக்கணும்னு முடிவு பண்ணி போன ஏடிஎம்கே பீரியடில் நீங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய நாடார் அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை பூரா அவரை ஒத்தக்கடை கணேசன்னு ஒரு பெரிய பிரபல ரவுடி இருந்தார்.
ம்.
அவரை வச்சு பொய்சல் எடுத்துட்டார்.
ஓகே.
அவரை வச்சு போய் இதுதான் சண்டை, சொத்துக்களை யார் அனுபவிப்பது, இதுதான் சண்டையே தவிர, ஒரு எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் ஒரு நண்பர், அவர் எனக்கு 10 நாளாக எனக்கு தொலைபேசியில் ஒரு உதவி கேட்குறார்.
ம். அனுபவிப்பது, கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றது. ம்.
என்ன உதவினா, ஒரு நாடார் சமூக பெண்ணு பெரிய நாயக்கம்பாளையம் கோயம்புத்தூர் அரசு வேளாண்மை பொறியியல் கல்லூரியில் பிடெக் படிக்குது.
ம்.
பணம் கட்ட முடியல, கடைசி வருஷம்.
ஓகே.
அது வெளியில் அனுப்ப போகிறாங்க. அப்பா இறந்துட்டார், அம்மா தான் இருக்குது.
ம்.
அப்போ ஏதாவது அந்த சமூகம் உதவி செய்யாதான்னு எனக்கு அங்கேருந்து ஒரு கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் உதவி கேட்டார். நான் 2-3 நம்பரை கொடுத்தேன்.
ஓகே.
நான் நாடார் சங்க தலைவர்கள் ஏதாவது உதவி செய்யுங்கன்னு. ஒரு உதவியும் இல்லை.
பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிற அறக்கட்டளைகள் வச்சிருக்கக்கூடிய நாடார் சங்கங்கள், நாடார் பண முதலைகள் ஒருத்தர் கூட ஒரு பொண்ணுக்கு உதவி செய்யல.
அப்போ எதுக்கு இந்த அமைப்பு வச்சுருக்காங்கன்னா, இவர்கள் தங்களை காப்பாற்றி கொள்வதற்கு. நீ கருணாநிதியே சொல்லுவார், இது ஒரு கல்லாப்புட்டி சாதியா, கல்லாப்புட்டி பக்கத்திலேயே படுத்திருப்பான்.
ம்.
அதை தாண்டி எந்த அதிலே தப்பி தவறி ஒரு காமராஜரும் சங்கரலிங்கனார் போன்ற பல தியாகிகள் தோண்டியிருக்காங்க, நேசமணி, இப்படி பல பேர் இருந்திருக்காங்க.
ம்.
ஆனால் இன்று அந்த சமூகம் பாதி பேர் தொழிலதிபர் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, பாதி பேர் இதை வைத்து பிழைப்புவாதிகள். நீங்கள் அத்தனை சங்கம் அங்கே போய் போராடி இருக்கணுமா இல்லையா?
ம். ஆமாம்.
அந்த சமூக வாக்குகளை திமுக எதிராக திருப்பி இருக்கலாம்.
ம்.
இது எப்போ திரும்புதுன்னா வைகுண்டராஜனை காப்பாற்றுவதற்காக அந்த சமூகம் ஒன்று திரட்டப்பட்டு திமுக எதிராக திரட்டப்பட்டது. அதை தாண்டி பெரிய அரசியலே நடக்கலை.
ம்.
அரசை ஒட்டி பிழைப்புவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி சமூக மாற்றத்துக்கு போராடுவான்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த அஜித்குமாருடைய மரணம் சமரசமாக மூன்றாம் தரப்பினரால் சமரசமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
Okay sir. அந்த காவலர்கள் வந்து தப்பிக்கப்படுவாங்களா, தப்பிக்க வைக்கப்படுவாங்களா, இல்லை உத்தரவிட்ட உயர் அதிகாரியெல்லாம் சிக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நீதிமன்றம் வந்து கேட்ட கேள்விகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதாவது தப்பிக்க வைக்கணும் உயர் அதிகாரிகள்னு சொல்லி தலையீடு இருந்துச்சுன்னா கடுமையான உத்தரவுகளை பிறப்பிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கு. இவங்க அரசு தரப்பு என்னென்னமோ வாதங்கள் வைக்கிறாங்க. அப்பட்டமாக வீடியோ இருக்குது, அடித்து கொல்லப்பட்டிருக்கிறத வந்து வலிப்பால் மார்படைப்புன்றாரு முதல்வர், வலிப்பு வந்து இறந்துட்டாருன்றாங்க. கோர்ட் வந்து இதில் கையில் எடுத்திருக்கு. எப்படி சார் போகும் இந்த வழக்குடைய தன்மை?
இல்லை, நீதிமன்றத்திற்கான ஆதாரங்களை போலீஸ் தானே கொடுக்கணும்.
ம்.
சிபிஐக்கான ஆதாரங்களை இந்த போலீஸ் தானே கொடுக்கணும். அதான் வலிப்பில் செத்து போயிட்டானே.
ஓகே.
நீங்கள் ஒரு வழக்கு, பிரபலமான ஒரு அமைச்சர்,
ம்.
நாடாளுமன்ற உறுப்பினர், அவரே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார், அமைச்சராகவும் இருந்திருக்கார், எம்எல்ஏவும் இருந்திருக்கார், தா கிருஷ்ணன்.
ம்.
தா கிருஷ்ணன் மதுரையில் பகலில் குத்தி கொல்லப்பட்டார்.
ம்.
சாதாரண நபர் அல்ல, ஒரு சமூக தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர்.
அமைச்சராக இருந்தவர்.
அந்த வழக்கு நீர்த்து போச்சு, ஒன்றுமே இல்லையே. சித்தூர் போச்சே, சித்தூர் போய் நீர்த்து போச்சு.
ம்.
ராஜசேகர ரெட்டி ஆந்திராவுடைய முதலமைச்சர் இறந்த பொழுது திமுக கம்பம் அறக்கம்பத்தில், திமுக கூடி அறக்கம்பத்தில் பறந்தது.
ம்.
அதுதான் ராஜசேகர் ரெட்டி செய்த உதவிக்கு திமுக செய்த பிரதி உபகாரம்.
ம்.
அப்போ ஏதோ நடந்திருக்கு.
ஆமாம்.
நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு எஸ்பி சொக்கலிங்கன்னு ஒருத்தர், அவர் எஸ்பியாக இருந்த பொழுது அவருக்கு ஒரு இல்லீகல் தொடர்பு ஒரு பெண்ணோட.
ம். ம்.
அந்த அம்மா எஸ்பியினுடைய பவரை பயன்படுத்தி பல சட்டவிரோத செயலை செய்யுது.
ஓகே.
அவருடைய அந்த புறத்து நாயகி ஒரு ஸ்டேஜில் தன்னை திருமணம் பண்ணிக்க சொல்ல அந்த அம்மா நெருக்கடி கொடுக்குது.
ம். ஓகே.
இரண்டாம் திருமணம் என்ன பண்ணிக்கணும், இவர் பண்ண மாட்டேங்கிறாரு. ரவுடிகளை வைத்து அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டார். எஸ்பி சொக்கலிங்கன்னு பேர், கோயம்புத்தூர் எஸ்பி கொண்டுட்டார்.
ம். தன் ஆசை நாயகியை கொன்னுட்டாரு.
ஏன்னா அந்த அம்மா இப்போ புதுவெளிக்கு வருது.
ம்.
அப்போது அந்த எஸ்பி ஆஃபீஸில் எத்தனை ரவுடிகள் வந்திருப்பான், எத்தனை கொலை கேஸ் அக்யூஸ்ட் வந்திருப்பான். எங்கே? எஸ்பி ஆஃபீஸில்.
எஸ்பி ஆஃபீஸு.
இதுக்கான திட்டம் எங்கே நடந்திருக்குல்ல? எஸ்பி பங்களாவில் நடந்திருக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஒன்று எஸ்பி ஆஃபீஸில் நடந்திருக்கும், இல்லைன்னா எஸ்பியுடைய கேம்ப் ஆஃபீஸில் நடந்திருக்கும்.
எஸ்பியோட. ம்.
அந்த பெண் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட பிறகு அதே எஸ்பி குற்றவாளியாக்கப்பட்டார்.
ஓகே.
குற்றவாளி தப்பிச்சு ஓடிட்டார்.
ஆக்கப்பட்டார்.
எஸ்பிங்க எவ்வளவு கேவலமான ஒரு நடைமுறை ஒரு காவல்துறைன்னு பாருங்க. 1.5 ஆண்டு கால தலைமறைவு.
தலைமறைவு.
போலீஸ் வேணுன்னே பிடிக்கல அவரை. வழக்கு நடந்து சிறைப்பட்டு ஜெயிலுக்கு போய் அப்புறம் சாட்சியே இல்லாமல் அவர் எஸ்பியாக இருக்கும்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். டிஐஜி ப்ரொமோஷனில், ஐஜி ப்ரொமோஷனில். ஆனால் நேராக எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நபர் என்னவா உட்கார்ந்தார்? ஐஜியாக உட்கார்ந்தார்.
ஐஜி.
அப்போ இடைப்பட்ட காலத்தில் அவர் என்ன நடந்தது?
ம்.
கொலை பண்ணாரா, இல்லை கொலை கேஸ் ஜெயிலில் இருந்தாரா, தலைமறைவாக இருந்தாரா? இந்த நபருக்கு எப்படி நீங்கள் ஐஜி பதவி உயர்வு கொடுக்கலாம்? கொடுக்கப்பட்டு உட்கார வைக்கப்பட்டார். அப்போ அந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சகாக்களை எந்த சூழலிலும் அப்போ என்ன காரணம்?
ம். கைவிடாது,
அப்போ அவனுக்கு தைரியம் வரும், எந்த யாரை வேண்டுமானாலும் அடித்து கொள்ளலாம்.
கொல்லுவான்.
நீங்கள் பென்னிஸாக இருந்தாலும் சரி, ஜெயராஜாக இருந்தாலும் சரி, அஜித் குமாராக இருந்தாலும் சரி.
இப்போ இந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்கில் இது இவ்வளோ நீண்டுக்கிட்டே போகிறதுக்கு காரணம் காவல்துறை ஒத்துழைப்பு இல்லை அங்கே.
ஏங்க, சங்கர சுப்பு எவ்வளோ பெரிய வழக்கறிஞர், 10,000 வழக்கறிஞர் தமிழ்நாடு முழுக்க போராடலாம்.
ஆமாம். ம். அவருடைய
என்ன ஆச்சு? ஒன்றுமே இல்லை. காவல்துறை எந்த ஆதாரங்களையும் கொடுக்கல.
ம்.
சிபிஐ வந்து ஒரு இன்ஸ்பெக்டரை, ஐசிஎஃப் இன்ஸ்பெக்டரை பொசிஷன் எடுத்துகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. கமிஷனர் ஓடி போய் அவரை காப்பாற்றி கூப்பிட்டு வர்றார்.
ஓகே.
ஒரு மார்வாடி லாபி போய் காப்பாற்றி கூப்பிட்டு வர்றார்.
ம்.
சோலை முத்தையான ஒரு இன்ஸ்பெக்டர் எங்கே இருக்கார்? வந்தீங்களா, மண்டபத்தில் இருக்கார். இதெல்லாம் வந்து 80களுக்கு முன்னாடி.
ம்.
அப்போ கடத்தல் பூரா இலங்கை வழியாக தான் வரும்.
ஓகே.
அப்போ ஒரு அம்பாசிடர் காரு பின்னாடி வருது. இவர் புல்லட்டில் போகிறாரு, கண்ணாடியில் பார்க்குறாரு.
ம்.
இவரை பார்த்தோன்னே கார் ஸ்லோவாகுது. திருப்பி இவர் நிறுத்துறாரு, கார் நிற்கிறாங்க. திருப்பி போகிறாரு, கார் தப்பிச்சு போகுது, பிடிச்சிட்றாரு.
ஓகே.
பிடிச்சி பார்த்தா தங்க கட்டி பல கிலோ இருக்குது காரில்.
ம். இந்த காரில்.
இந்த தங்க கட்டி உள்ள காரை அபகரித்து கொண்டு மதுரையில் வந்து செட்டில் ஆயிடுறார்.
ஓகே.
சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், சிறையில் போடப்பட்டார்.
ம்.
எது போட்டாலும் சரி, அவர் அதுக்கு பிறகு மில் அதிபராக மாறிட்டார்.
ஓகே.
பேர் சோலை முத்தையா. இன்ஸ்பெக்டராக சஸ்பெண்ட் பண்ணவரை பொன் பரமகுருன்னு ஒரு ஐஜி அவர் எஸ்பியாக உட்கார வச்சார். எங்கே? திண்டுக்கல்ல.
திண்டுக்கல்ல.
திண்டுக்கல் எஸ்பியாக உட்கார வைத்த பிறகு மகனோடு சேர்ந்து ஒரு ரவுடியை கொலை பண்ணுறார். யார்? எஸ்பி.
எஸ்பி.
மறுபடியும் தலைமறைவு, மறுபடியும் தலைமறைவு.
ம். தலைமறைவு.
இப்போ அப்போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா குற்றவாளிகளும் என்ன யூனிஃபார்ம் போட்டிருக்கான்?
காக்கி.
நீங்கள் காக்கி சீருடையில் கொலை பண்ணுறாரு.
ம்.
யார்? சொக்கலிங்கம்.
வைப்பாட்டியை கொலை செய்கிறார்.
ஆமாம்.
இந்த பக்கம் மகனுடைய கூட்டாளியான ஒரு கொடூர ரவுடியை கொலை பண்ணுறார். யூனிஃபார்ம் போட்டு, இவர் யூனிஃபார்ம் போட்டு தலைமுறை, அவர் யூனிஃபார்ம் போட்டு தலைமுறை.
ம்.
இவருக்கெல்லாம் double promotion, triple Promotion.
நம்மளையா double promotion. இல்லை சார், அடுத்து அந்த வேலையே இருக்காது, அவங்கள காப்பாற்றப்படுறாங்க சிறைக்கு போகாமல். ஆனால் என்ன வேலை இருக்காதுன்னு பார்த்தா அந்த குற்றத்தை செஞ்சுட்டு மறுபடியும் வந்து உயர் பதவியில் உட்கார்றதுக்கு இது அந்த மனித உரிமை ஆணையம் யாருமே இதை கேள்வியை கேட்க முடியாதா?
இல்லை, மனித உரிமை ஆணையமே ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடுகிற ஒரு நபரைத்தான் அங்கே மனித உரிமைக்கு போடுறது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஆந்திராவிலையும் கர்நாடகாவில் லோக் ஆயுக்தா இன்னைக்கு வரைக்கும் வரலையே. அங்கே திமுகவும் போராடலை, அண்ணாதிமுகவும் போராடலை, இவர்கள் இணையாக கூட கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் யாருமே போராடலை. ஏன்? இவர்கள் தான் பாஸ். இந்த பாஸ் எதை கட்டளையிடுகிறார்களோ அதுதான் கூட்டணி கட்சிகளுக்கு கொள்கை, தத்துவம் எல்லாமே.
ம்.
அப்புறம் எங்கே போய் அது போராடுவாங்க?
இந்த சம்பவம் குறைஞ்சபட்சம் ஒரு அதிருப்தியாவது ஏற்படுத்தியிருக்கா திமுகவுக்கு எதிராக?
இல்லைங்க, திமுகவுக்கு எதிராக ஏற்படுத்தினாலும் திமுக அதை பற்றியெல்லாம் கவலையே படலை.
ம்.
தேர்தல் வருகிற பொழுது நோட்டுக்கட்டுகளை வீசி எறிந்து அதிகாரத்துக்கு வந்துடலாம். இது ஒரு வழமையாக நடக்கிறது தான்.
ம்.
மக்கள் பரபரப்பாக பேசிக்குவான்.
ஆமாம்.
மீண்டும் நீங்கள் பணம் கொடுத்தா வேண்டாங்க, வேணாம் வாங்கிக்குவான்.
கண்டிப்பாக.
அவர்களுக்கு அந்த தைரியம் தான். பணத்தை கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம். பணங்களை வீசி எறிந்து இதை ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இந்த அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா இரவு முழுக்க கொலை செய்கிற நோக்கத்தோடு தான் அவன்
அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்கான். வேறு எந்த நோக்கம் இல்லை.
இல்லை சார், இது இந்த மிளகாய்த்தூள் கொடுக்கறது, குடிக்க வைக்கிறது, கண்ணில் போடுறது, இதெல்லாம் ரொம்ப வருஷமாகவே இருக்குன்றாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் அதை கேட்பாருட்டு இருந்தால் தான்.
இது எந்த ம்.
நீங்கள் 5 வக்கீல் போயிட்டு வா, 10 வக்கீல் போயினா 500 மக்கள் போனால் ஆஃப் ஆயிடுவான்.
ம்.
அனாதைகள், அஜித்குமாரை போன்ற அனாதைகள், பெலிக்ஸை போல, பென்னிஸை போல, செல்வராஜை போல அனாதைகளுக்கு கேட்பான். அவன் தெரியும் அவனுக்கு. அரை மணி நேரத்தில் கும்பல் வந்துருன்னா விட்டுருவான்.
ம்.
அரை மணி நேரத்தில் கும்பல் வந்துடும் வரும் அப்படின்னா விட்டுருவான்.
கும்பல் வரும், வழக்கறிஞர் பட்டாளம் வரும்.
அனாதை பயலுவு கேட்க நாதி இல்லைன்னா கொன்று பாடியை மட்டும் கொடுத்துருவோம்.
ம்.
இது நீ போன என்ன சாதி, உனக்கு பின்னாடி என்ன யார் இருக்கா, எந்த கட்சி, யார், எல்லாம் விசாரித்து தான் அவன் வேலையை ஆரம்பிப்பான்.
ஆமாம்.
இவனுக்கு எந்த நாதியும் இல்லை, எந்த சாதியும் இல்லை, எந்த நாதியும் இல்லை. 10,000 கோடி வச்சிருக்கிற கரிகோல் ராஜே 10,000 கோடியை காப்பாற்றுவதற்காக தனக்கு வேண்டியவர்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு அவர் ஜெயிச்சிருவார். தேர்தல் வருகிற பொழுது எல்லாம் களை இறங்குவாங்க. யார்? ராமச்சந்திர ஆதித்தன், மாலை முரசு ராமச்சந்திர ஆதித்தனுடைய மகன் கண்ணா ஆதித்தன், சிவந்தி ஆதித்தனுடைய மகன் பாலசுப்ரமணிய ஆதித்தன், எர்ணாவூர் நாராயண, NRT Dhanapal, எல்லாம் களமிறங்குவாங்க. அதோட மக்கள்கிட்ட போகிறதே இல்லை.
ம்.
தேர்தல் வருகிற பொழுது நாடார் மகாஜனம் யாருக்கு வேணும் போவாங்க. அது ஏற்கனவே கரிகோல்ராஜ் 2 கொலை வழக்கை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆளுங்கட்சி எதிர்க்கவே மாட்டார்.
ம்.
குருமூர்த்தி வீட்டில் போய் படுத்துடுவார்.
இப்போ இந்த சிபிஐக்கு போனதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம்.
ஒன்றுமே நடக்காது. சிபிஐ பொறுத்த வரைக்கும் காவல்துறை எதை கொடுக்குதோ அதை மட்டும் விசாரிக்கும்.
ம்.
ஒரு ஆந்திராவிலிருந்து ஒரு அதிகாரி வருவார் திருப்பணத்துக்கு, கேரளாவிலேருந்து ஒருத்தர் வருவார், கர்நாடகாவிலேருந்து வருவார், திருப்பணத்தை அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு வருவார் ஆகும்.
ஆமாம்,
அப்போ இப்போ எல்லாம் பேப்பர் ஒர்க்கு தான். தமிழ் தெரியாது. ஆந்திராக்காரருக்கு என்ன தெரியாது? தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாது.
கர்நாடகாரனுக்கு தமிழ் தெரியாது. ஒரிசாவிலேருந்து ஒருத்தர் வருவார், எதுவுமே தெரியாது.
ம்.
ஆவணங்கள் என்ன குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறதோ.
நிறைய ஆவணங்கள் இந்த சிசிடிவி, கோயில் சிசிடிவிலாம் இவங்களே அழிச்சிருக்காங்க காவல்துறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே பைப்பெல்லாம்.
காவல்துறை இப்போ இப்போ சார் சங்கர சுப்பு வழக்கை விடவாங்க.
ம்.
எத்தனை வழக்கில் அவர் தண்டனை வாங்கி கொடுத்துருப்பார்.
ஆமாம்.
எவ்வளோ பெரிய வழக்குகள். அவருடைய பையனுடைய வழக்கில் இந்த ஜாங்கிட் எந்த சாட்சிகளும் எல்லாம் பண்ணிட்டார், எந்த ஆதாரங்களும் எல்லாம் பண்ணிட்டார்.
ம்.
அப்போது 10,000 வக்கீல்கள் போலீஸுக்கு எதிராக போராடி கூட ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை.
ம்.
இதுதான் காவல்துறை. காவல்துறையை வலுவாக எதிர்க்கக்கூடிய மக்கள் சக்தி என்று என்னைக்கு உருவாகுதோ. விசாரணைக்கு போனவன அந்த அம்பாசமுத்திரத்தில் பல்பீர் சிங்னு ஒருத்தன் பல்ல பிடுங்குறான்.
ம்.
5 பேருக்கு பல்ல பிடுங்குறான். ஒரு குடும்பத்துக்கு 50 பேர் இருப்பான். 250 பேர் அம்பாசமுத்திர ஸ்டேஷனுக்கு போயிருந்தா பல்பீர் சிங்கனுடைய 36 பள்ளியும் முடுங்கியிருக்கலாம்.
ம்.
உரிமை இல்லை. ஒரு ஆண்மகனை கூட காணாம், ஒரு ஆம்பளை கூட காணாம்.
இல்லை சார், உளவியல் ரீதியாக மக்களுக்கு இந்த அதிகார வர்க்கத்தை பார்த்து ஒரு அச்சம் இருக்கு இல்லையா அப்படி?
இல்லைங்க, இல்லை, அது திராவிட ஆட்சி தான்.
ம்.
நீங்கள் 2000 வருமா இவன் 2000 வருடமாக இவன் அடிமையாக கிடக்கிறான். எதில்?
ம்.
இந்து மதத்தில். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது, வேலை செய், கூலி கேட்காது. ஆங்கிலேயனை எதிர்த்து போராடாத இந்த இனம் ஏன் இன்னைக்கு வரைக்கும் தலிபான்கள் யார் எதிர்த்து போராடுறான்? இவன் கோழையாக்கப்பட்டிருக்கிறான். இந்துவாக இவன் மாற்றப்பட்ட பிறகு இவன் கோழை கோழை கொடூரமான கோழை சாதி அமைப்பு அவனை பேய் பிடிச்சிக்கிச்சு, சாதி பேய்.
ம்.
இவன் ஒன்றா திரளுவதில்லை. நாடாரா நாடார் பிரச்சனையை பார்த்துக்கிட்டு, செட்டியார் செட்டியார் பிரச்சனையை பார்த்துக்கிட்டு, முதலியார் முதலியார் பிரச்சனை, தமிழர் பிரச்சனை இங்கே பார்க்கப்படுவதில்லை.
ம். பார்க்கப்படுவதற்கு யாருமே இல்லை.
அது ஒரே காரணம் இந்த மதம்.
ஓகே.
சாதியாக பிரிச்சிருச்சு அவனை. சாதியாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் கர்நாடகா அவன் சாதி பார்க்கறது இல்லை, கன்னடம் தான் பார்க்குறான்.
ம். ம்.
மலையாளி சாதி நாயரை நம்பியூர்லாம் பார்க்கறதில்ல, என்னவா பார்க்குறான்? மலையாளியாக பார்க்குறான்.
மலையாளியா.
ஒட்டுமொத்த மலையாளியும் கூடிடுவான்.
இந்த இன உணர்வு, மொழி உணர்வு,
இங்கே சாதி உணர்வு தான் அதிகமாக நிற்கும். இப்போ ajith kumar அது நாடார் பிரச்சனை, பென்னிஸ் ஜெயராஜ் நாடார் பிரச்சனை.
நாடார் பிரச்சனை. இந்த மனப்பான்மை மாறினா தான் எல்லா சமூகத்துலேயும் இந்த மாதிரி ஆட்கள் காப்பாற்றப்படுவாங்க.
நீங்கள் அந்த ஊரில் அவனை ராத்திரி பூரா அடித்து கொண்டு இருக்கானுங்க. எல்லா சமூகம் திரண்டு வந்து ஏன் அவன் அடிக்கிறீன்னு கேட்டால் அத்தனை பேரையும் சுற்ற முடியுமா? ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய சமூகம் இது.
ஆமாம்.
ஆங்கிலேயரை சுடுறா நெஞ்சில் பல ஆங்கிலேயன் அடித்து கொல்லப்பட்டு இருக்கிறான்.
இல்லை சார், அத்தனை பேரையும் கைது செய்யவும் வாய்ப்பு இல்லை.
அது அறிவில்லை இவனுக்கு, சட்டம் தெரியல.
முறை சட்டத்துக்கு புறம்பாக தான் அடிக்கிறீங்கன்ற கேள்வியை கேட்கறதுக்கு
500 பேர் போனால் 8 6 பேர் தப்பிச்சு ஓடி இருப்பான்.
இல்லைன்னா அவங்கள 6 பேரை கட்டி உட்கார வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ 500 பேர் போயிருந்தா அவனை கட்டி 6 பேரையும் மரத்தில் கட்டி வச்சிருக்கலாம்.
ஏன்னா யூனிஃபார்மில் இல்லை, நீங்கள் காவலாளியான்றதே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. காவலரா? ம்
காலையில் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கலாம். ஆனால் எல்லா கண்ணீரும் கம்பளையும் ராத்திரி பூரா அடிச்சிருக்கான். அத்தனை பேர் மனசாட்சியை கலட்டி வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கான்.
ம்
ஏன் மற்ற சமூகம் என்ன எப்படி பார்ப்பான்? அது நாடார் சமூகம். இங்கே நாடார் கேட்பதற்கு நாதி இல்லாத நாடார்.
ம்.
ஆ
அந்த மருத்துவரை இப்போது தலைமறைவுன்றாங்க சார், வீடை பூட்டிட்டு தலைமறைவு.
ஆ ம்
அவங்களும் கைதாக வாய்ப்பு இருக்கு இல்லையா சார்?
இல்லை, அதாவது காவல்துறை நினைத்தால் அவர்களை கைது செய்யலாம்.
நினைத்தால் நினைத்தால்
ஆனால் நினைத்தால், நினைக்கல.
ம் எப்பயோ கைது செய்யப்பட்டிருக்கலாம்.
நினைச்சிருந்து எப்போ இந்த 5 பேரோட கைது செய்யப்பட்டிருப்பாங்க.
ம்
நீங்கள் தான் காரணம், தூண்டி விட்டது நீங்கள் தான், கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இல்லை, காரணம் கேட்டிங்கன்னா முதலமைச்சரே சொல்கிற வலிப்பு வந்து செத்து போயிட்டாங்கிறார்.
ஆமாம், செத்துட்டார்
வலிப்பு வந்து செத்து போயிட்டாங்கிறார். ராமஜெயம் தானாக செத்து போயிட்டார், தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். தா கிருஷ்ணன் அவரே குத்திட்டு செத்து போயிட்டார்.
குத்திக்கிட்டு.
காந்தி அவரே சுட்டு செத்து போயிட்டார்.
ம்
காந்தி யாரும் சுடலை, கோட்சேலாம் சுடலை, அவராகவே சுட்டுட்டு ஹேராம்னு செத்து போய். இப்படித்தான் அதிகார வர்க்கங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்றலாம். இங்கே மக்கள் பூரா எப்படியே இருக்கான், சாதியாக இருக்கான். இந்த
பிளவுபட்டு இருக்கிறது இவங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்குது,
அதிகார வர்க்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக மாறி போயிருக்கு.
பலமாக மாறிடுச்சு.
இதுதான் இதை உடை தெரிவதற்கு இவர்கள் என்றைக்கு தமிழர்களாக ஒன்றுபடுகிறார்களோ அன்னைக்கு தான் பல்பீர் சிங்குக்கு பல்கள் பிடுங்கப்படும்.
இந்த அவலங்கள் எல்லாம் சீக்கிரமாக மாறணும். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.